Traders Point அன்பர்களுக்கு சிறப்பு வணக்கம். நம்ம டிஸ்க்ளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசரோ ஆர்ஏஓ கிடையாது. நாம் இங்கே பேசக்கூடியது எல்லாமே தகவலாக மாத்திரமே பார்க்கப்படணும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படலை. எல்லா தொழிலையும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க்கை புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும் போது எல்லாமே நல்லாயிருக்கும். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. நண்பர்களே, நம்ம NIFTY நெக்ஸ்ட் 50ல் ரிசல்ட் பப்ளிஷ் ஆன கம்பெனிஸை நம்ம பார்த்துட்டு வரோம். அந்த வரிசையில் இப்போ நம்ம பார்க்கக்கூடிய கம்பெனி எஸ்ஆர்எஃப். இவங்க வந்து ட்ரெண்ட்லைன் கிளாசிஃபிகேஷன்ஸில் வந்து எக்ஸ்பென்சிவ் பெர்ஃபார்மர்னு சொல்கிறாங்க. கிளாசிஃபை பண்ணியிருக்கிறாங்க. அப்படின்னா ஓவர் வேல்யூடு ஸ்டாக்குன்னு தான் இதோட கிளாசிஃபிகேஷன். இப்போ கரண்ட் ப்ரைஸ் 2312 ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. இதோட டியூரபிலிட்டி ஸ்கோர் 50 வந்திருக்கு. Moderate or medium financial strength classification தான் இது கொடுக்குறாங்க. வேல்யூவேஷனை பொறுத்த வரைக்கும் 22.7 வந்திருக்கு. ரெட்டுக்கு ஃபார்ம் ஆயிருக்கு. அதனால இது ஒரு ஓவர் வேல்யூவேஷன் இல்லாட்டி எக்ஸ்பென்சிவ் வேல்யூவேஷன் அப்படிங்கிறது தான் நம்மளுடைய புரிதல். மொமெண்டம் ஸ்கோர் 49.4 இருக்குது. இது ஒரு நியூட்ரல் ட்ரெண்டாக தான் போயிட்டுருக்கு. கிட்டத்தட்ட ரொம்ப காலமாக சைட்வேஸ்லேயே தான் போய்கிட்டு இருக்கு. அனாலிசிஸ்ட் என்ன ப்ரைஸ் டார்கெட் கொடுக்குறாங்க? 2400 கொடுக்குறாங்க. பிஇ ஜோனை பொறுத்த வரைக்கும் இது செல் ஜோனுக்குள்ளே வந்திருக்கு. இப்போ இவங்களோட ஃபினான்ஷியல் FUNDAMENTAL கீ மெட்ரிக்ஸை நம்ம பார்த்தோம்னா இன்ட்ரெஸ்ட் கவரேஜ் ரேஷியோ 8.8 இருக்குது. கரண்ட் ரேஷியோ 1 இருக்குது. இது அடிக்குவேட்டாக இருக்கக்கூடிய சால்வன்சி பொசிஷனுக்கு உண்டான அடிக்குவேட் ஸ்ட்ரென்த்தில் இருக்கிறாங்க. Return on capital employed 13ஆகவும் return on equity வந்து 11ஆகவும் இருக்குது. இவங்க வந்து ஒரு மாடரேட்டாக அப்ரிஷியேட்டபிளாக மாடரேட்டான ரிட்டர்ன்ஸ் எடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. ரெண்டுமே எபவ் 10 இருக்கிறதுனால. டெப்ட் டு ஈக்விட்டி 0.4 இருக்குது. ஸோ இப்போ இது அக்செப்டபிள், தியரிட்டிக்கலாக அக்செப்டபிள் லெவலில் இருக்கிறதுனால ஓகே. ஸோ இப்போ இது வந்து மாடரேட்டாக இவங்க வந்து சால்வன்சி பொசிஷன் நல்லா வச்சுருக்கிறாங்க. அதில் எந்த மாற்றமும் இல்லை. அதே சமயத்தில் ரிட்டர்ன் எடுக்கிறாங்க, கேபிட்டல் எம்ப்ளாய்டுக்கு மாடரேட்டாக எடுத்துகிட்டு இருக்கிறாங்க. டெப்ட் வந்து இவங்களுக்கு அக்செப்டபிள் ரீஜனில் இருக்குது. ஸோ இப்போ இந்த கம்பெனி வந்து ஸ்டாண்டர்டாக இருக்குது அப்படிங்கிறது நம்ப தகுந்ததுக்கு உண்டானது அப்படிங்கிறது நம்ம புரிஞ்சுக்க முடியுது. பிஸ்னஸ் வந்து ஆவரேஜாக தான் நடக்குது. ரிட்டர்னும் ஆவரேஜாக தான் எடுக்கிறாங்க. ப்ராஃபிட்டபிலிட்டி ஆவரேஜாக இருக்குது. இப்போ பிஇயை பொறுத்த வரைக்கும் 51 இருக்குது. பிஇ ரேஷியோவை பொறுத்த வரைக்கும் 51.2 இருக்குது. இது நம்மளை பொறுத்த வரைக்கும் ஓவர் வேல்யூ தான். ப்ரைஸ் டு புக்கும் 6 இருக்குது. இதுவும் வந்து நம்மளுடைய 5ங்கிற பெஞ்ச் மார்க்கை காட்டிலும் கூட போயிருக்கு. ஸோ இப்போ இதுவும் நம்ம ஓவர் வேல்யூடாக தான் நம்ம வந்து பார்ப்போம். Annual 1 year forward EPS estimation வந்து 57.8 இருக்குது. அதே சமயத்தில் அனாலிசிஸ்ட் வந்து -2 சர்ப்ரைஸ் வந்து எதிர்பார்க்குறாங்க.
இந்த லெவலில், இந்த சுச்சுவேஷனில் கன்சென்சஸ் ரெக்கமெண்டேஷன்ஸில் 27 அனாலிசிஸ்ட் வந்து ரெக்கமெண்ட் பண்ணியிருக்கிறாங்க. அதில் 6 பேர் செல், 4 பேர் ஹோல்டு, பாக்கி 17 பேர் வந்து பை ஆப்ஷன் கொடுத்துருக்குறாங்க. இவங்களுடைய கேஷ் ஃப்ளோ பார்த்தோம்னா net cash flow year on year நெகட்டிவாக போயிருக்கு, -200% போயிருக்கு. இப்போவும் கூட நெகட்டிவாக வந்திருக்கான, இப்போ இந்த வருஷமும் நெகட்டிவாக தான் வருது. ஏன்னா போன வருஷம் கூட பாசிட்டிவான நெட் கேஷ் ஃப்ளோ இருக்குது, இந்த தடவை நெகட்டிவான நெட் கேஷ் ஃப்ளோ வருது. அப்படி நெகட்டிவாக வர்றதுக்கு மெயினாக வந்து இவங்க பார்த்தீங்கன்னா இன்வெஸ்டிங் ஆக்டிவிட்டீஸில் செலவு பண்ணியிருக்கிறாங்க. இன்வெஸ்டிங் ஆக்டிவிட்டீஸ் அப்படின்னு சொன்னால் ஃப்யூச்சரில் இவங்க ஏதோ பிஸ்னஸ் எக்ஸ்பேன்ஷனுக்கோ இல்லாட்டி மார்க்கெட் ஆப்பர்ச்சுனிட்டியவோ ஃபைன் பண்ணியிருப்பாங்க. அதுக்கு தயாராகிட்டு இருக்கிறாங்க. வரக்கூடிய லாபத்தில் இவங்க வந்து இன்வெஸ்டிங்க்கு கொஞ்சம் டைரக்ட் பண்ணியிருக்கிறாங்க. அதே மாதிரி ஆப்ரேட்டிங் இன்கம் வந்து 27% இயர் ஆன் இயர் குறைஞ்சிருக்கு. அதையும் நம்ம சிக்னிஃபிகண்ட்டாக நம்ம வந்து நோட் பண்ண வேண்டியதாக இருக்குது. இப்போ இவங்களோட பேலன்ஸ் ஷீட்டு, நம்ம பேலன்ஸ் ஷீட்டு பார்ப்போம். பேலன்ஸ் ஷீட்டில் டோட்டல் அசெட்டு, டோட்டல் லைபிலிட்டிஸ் வந்து எவ்வளோ இருக்குது? 20,000 இருக்குது. டோட்டல் அசெட் வந்து எவ்வளோ இருக்குனாக்க இது ரெண்டுத்தையும் கூட்டிக்கணும். ஃபிக்ஸட் அசெட்ஸ் இதெல்லாம் கூட்டினோம்னாக்க 24, 20, ஆமாம், 28, 20, 33 அந்த ரேஞ்சுக்குள்ளே வருதுன்னு வச்சுக்குவோம். ஸோ இப்போ இவங்க அசெட் வைஸு நல்லா தான் இருக்கிறாங்க. Asset year on year increase ஆகிருக்கு. அதே மாதிரி தான் ஷேர் ஹோல்டர்ஸ் ஃபண்டும் இயர் ஆன் இயர் இன்க்ரீஸ் ஆகிருக்கு. ஆனுவல் ரிசல்ட்டை பொறுத்த வரைக்கும் நெட் ப்ராஃபிட் வந்து இயர் ஆன் இயர் -32%, 32% கம்மியாக எடுத்திருக்கிறாங்க. ரெவின்யூவை பொறுத்த வரைக்கும் இயர் ஆன் இயர் 11% கம்மியாக எடுத்திருக்கிறாங்க. இவங்களுடைய டிடிஎம் புக் வேல்யூ 1428ஆகவும் கரண்ட் புக் வேல்யூ 385.9ஆகவும் இருக்குது. குவார்டர்லி பெர்ஃபார்மன்சஸ்ன்னு எடுத்தோம்னா இப்போ மார்ச் குவார்ட்டரோட இயர் ஆன் இயர் கம்பேர் பண்ணும்போது நெட் ப்ராஃபிட் வந்து -24%, 24% போயிருக்கு. அதே மாதிரி மார்ச் குவார்ட்டரோட ரெவின்யூவை இயர் ஆன் இயர் கம்பேர் பண்ணோம்னாக்க -5% போயிருக்கு. சரி, குவார்டர் ஆன் குவார்டர் எப்படி Q to Q எவ்வளோ பெர்ஃபார்ம் பண்ணியிருக்கிறாங்கன்னா Q to Q வந்து இன்க்ரீஸ் ஆகிருக்கு ரெவின்யூ. அதே மாதிரி தான் ப்ராஃபிட் வந்து என்ன பண்ணியிருக்கு, ப்ராஃபிட் வந்து இன்க்ரீஸ் ஆகிருக்கு. கிட்டத்தட்ட வந்து ஒரு நல்ல நல்ல பர்சன்டேஜ் இன்க்ரீஸ் ஆகிருக்கு. அது பார்த்தோம்னாக்க இது வந்து நெட் ப்ராஃபிட் க்ரோத் 66% இருக்குது. இபிஎஸ் க்ரோத்தும் 66% இருக்குது. Q to கியூவில் 66% இருக்குது. ஸோ இப்போ இந்த இடத்துல புக் வேல்யூ என்ன பண்ணியிருக்காங்க, 387ன்னு போட்டிருக்கிறாங்க. அங்கே 355ன்னு போட்டிருந்தாங்க. இப்படி இருக்கக்கூடிய இதோட ஷேர் ஹோல்டிங் பேட்டர்ன்ஸ் என்ன இருக்குன்னு நம்ம பார்ப்போம். நியூட்ரல் ட்ரெண்டில் தான் இருக்குது. ப்ரொமோட்டர் ஷேர் ஹோல்டிங்ஸில் பிளட்ஜஸ் எதுவும் இல்லை, அது அப்படியே இருக்குது. கொஞ்சமாக கம்மியாக இருக்குது, 0.2% வந்து ஹோல்டிங் வந்து டிக்ரீஸ் ஆகிருக்கு.
எஃப்ஐஐஎஸ் வந்து என்ன பண்ணியிருக்கிறாங்க, 0.6% இறக்கி வச்சுருக்கிறாங்க. டிஐஎஸ் என்ன பண்ணி வச்சுருக்கிறாங்க, இவங்க 0.4%, 5% ஏற்றி வச்சுருக்கிறாங்க. கிட்டத்தட்ட பேலன்ஸ் ஆயிடுச்சு. ஸோ இப்போ இந்த கம்பெனியோட இந்த இன்ஃபர்மேஷன்ஸ் எல்லாத்தையும் தூக்கி நம்ம வந்து எக்ஸல் ஃபார்மேட்டில் போட்டோம். இப்போ இதில் நம்ம ரெண்டு விதமாக பார்க்க போகிறோம். ஒன்று வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க, இப்போ இது வந்து லோ ப்ரைஸ் வந்து 937 இருக்கும். ரெண்டாவது வந்து லோ ப்ரைஸ் வந்து 1800ன்னு வச்சா என்ன ப்ரைஸ் வருதுன்னு நம்ம மார்க் பண்ண போகிறோம். 937ங்கிறது நம்ம 626 1.5 போட்டுக்கிட்டோம். 1800ங்கிறது இந்த 1200 நம்ம 1.5ன்னு நம்ம போட்டுக்கிட்டோம். ஸோ இப்போ இது வந்து டிடிஎம் புக் வேல்யூவோட ஃபிகர், இது வந்து டிடிஎம் கரண்ட் புக் வேல்யூவோட ஃபிகர். ஸோ இப்போ இந்த ஆஸ்பெக்டில் பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் இந்த ஸ்டாக் வந்து கரண்ட் இயரில் வந்து இதோட மேக்ஸிமம் பொட்டன்ஷியலாக நமக்கு வரக்கூடிய ஃபிகர் வந்து 1563லேருந்து 1646. அதாவது இபிஎஸோட மேக்ஸிமம் டிடிஎம்மோ அனாலிசிஸ்டோட இபிஎஸோட டிடிஎம்மோ இபிஎஸோட எஸ்டிமேஷனும் வந்து இந்த ஃபிகர் 1563 டு 1646. ரியாலிட்டியை காட்டிலும் கம்மியாக இருக்கலாம், பட் வந்து இந்த லோ ப்ரைஸுக்கு இதுதான் வருது. அப்படின்னா இந்த குவார்ட்டருக்கு வந்து இதோட எஃபெக்ட் வந்து 1192லேருந்து 1288க்கு வரணும். சரி, இதே லோ ப்ரைஸை நம்ம வந்து புக் வேல்யூ டிடிஎம் புக் வேல்யூக்கு நம்ம கன்வெர்ட் பண்ணினோம் அப்படின்னு சொன்னோம்னா இபிஎஸோட டிடிஎம் வந்து 2000 இபிஎஸோட டிடிஎத்துக்கு 2140லேருந்து இபிஎஸோட எஸ்டிமேஷன் ஆனுவல் எஸ்டிமேஷனுக்கு 2293 வரைக்கும் இதோட ஃபிகர் வருது. ஸோ இப்போ இந்த ஃபிகரை நம்ம இங்கே மார்க் பண்ணிக்கிறோம். மார்க் பண்ணிவிட்டு இப்போ நம்ம வந்து என்ன பண்ணுறோம், 1800ன்னு நம்ம போடுறோம் லோ ப்ரைஸை. 1800ன்னு போட்டோம்னா இதோட இபிஎஸோட டிடிஎம்க்கு 2426ஆகவும் ஆனுவல் இபிஎஸ் எஸ்டிமேஷனுக்கு 2509ஆகவும் வருது. இது இப்போ கரண்ட்டாக இருக்கக்கூடிய புக் வேல்யூக்கு. அதே இது டிடிஎம் புக் வேல்யூக்கு என்ன செய்யுது அப்படின்னு சொன்னால் 3003லேருந்து 3162 வரைக்கும் காட்டுது. இப்போ இந்த அமௌண்ட்டு இந்த ஃபிகர் எல்லாத்தையும் தூக்கி நம்ம வந்து சார்ட்டில் போட்டோம். சார்ட்டில் போட்டால் இவன் பாருங்கள் கரெக்டாக வந்து எத்தனை வருஷமாக 2022லேருந்து இதே சைடு வேஸ்லேயே தான் போயிட்டு இருக்கிறான். இவனுடைய பிஸ்னஸ் என்ன பிஸ்னஸ், இவனுடைய பிஸ்னஸ் வந்து கெமிக்கல்ஸு. இவனோட பிஸ்னஸை நம்ம பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க technical textiles, purchasing, manufacturing and sale of technical textiles, chemicals, packaging films and other polymers. இப்படி வந்து இதுதான் இவங்களுடைய பிஸ்னஸ். இப்போ இவனோட இதில் கீழே 2140லேருந்து 2299 இருக்குது பார்த்தீங்களா. கரெக்டாக அவன் அந்த இடத்துல 2140 கிட்டக்க அவன் வந்து திரும்பி இருக்கிறான். ஒரு 110 வரைக்கும் இறங்கிட்டு இவன் திருப்பி 2293லேயே முட்டிக்கிட்டு நிற்கிறான். இதை உடச்சி மேலே போனான்னா 2426, 2509 வரைக்கும் இந்த லெவல், இதுதான் அந்த சைடு வேஸோட லெவல். இதுலேருந்து ஒரு 1% 2% முன்ன பின்ன ஏற்கனவே இருக்கக்கூடிய வேல்யூக்கே இருக்கும். இதை இவன் இந்த ஸ்ட்ரக்சரை உடைச்சான்னா 3000லேருந்து 3162 நம்ம எதிர்பார்க்கலாம். அது அடுத்த வருஷத்துக்கான புக் வேல்யூக்கு இப்போ இருக்கக்கூடிய கரண்ட் இபிஎஸ்க்கு இது மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அடுத்த குவார்டர்லேயே இபிஎஸ் மாறுச்சு அப்படின்னு சொன்னால் அந்த வேல்யூவும் மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சரி, சப்போஸ் இவன் கீழே உடைச்சாட்டான்னு வச்சுக்கோமே, நமக்கு எங்கெல்லாம் சப்போர்ட் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னா 1563லேருந்து 1646, இது இந்த இடம் வந்து ஒரு சப்போர்ட்டான இடமா இருக்குது. அதுக்கு அடுத்து இதையும் கீழே உடச்சி அப்படியே கீழே நான் வந்து ஒரு கர்வ் ஃபார்ம் பண்ணுறேன்னா 1192லேருந்து 1288 வரைக்கும் நமக்கு வந்து ஒரு சப்போர்ட் லெவல் கிடைக்கிது. ஸோ இப்போ இவங்க வந்து இந்த ரேஞ்சுக்குள்ளே தான் ட்ராவல் பண்ணுறதுக்கான ட்ரேட் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது இந்த வருஷத்துக்கு. இந்த வருஷங்கிறது நெக்ஸ்ட் மார்ச் வரைக்கும் நம்ம கணக்கு வச்சுக்கலாம். இது இந்த ரேஞ்சுக்குள்ளே தான் ட்ரேட் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அடுத்த குவார்ட்டரில் இவன் வந்து இபிஎஸ் எல்லாம் வேறு மாதிரி நல்லா நல்ல ஹை லெவலில் கொடுத்தான்னாக்க இந்த 3100 3000ஐயோ 3162ஐயோ டச் பண்ணிவிட்டு அதுக்கு மேலே உடைச்சான்னா நம்ம அப்புறமா வேல்யூ பார்த்துக்கலாம், அடுத்த வேல்யூ அப்டேட் பண்ணிக்கலாம். குவார்ட்டர் குவார்ட்டர் தான் நம்ம ரிவ்யூ பார்க்க போகிறோம், அடுத்த வேல்யூ அப்டேட் பண்ணிக்கலாம். இல்லை அப்படின்னு சொன்னாக்க கீழே இறங்கினான்னா இந்த வேல்யூ பார்த்துக்கலாம். தகவல் நமக்கு பயனுள்ளதாக இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க.